Hello friends, welcome to our channel Vetri Siragugal பயிற்சி மையம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நவம்பர் 4, 2020க்கான நடப்பு நிகழ்வுகளோட தொகுப்பு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது போன்ற தினசரி நடப்பு நிகழ்வுகளை அன்னன்னைக்கே நீங்கள் பார்க்கணுன்னா எங்களோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய தேதிக்கான முதல் நடப்பு நிகழ்வுக்கான கேள்வி: இந்தியாவின் நிதி உதவியால் நேபாளத்தில் உள்ள நாவல்பூர் மாவட்டத்தில் உள்ள தேவ்சுலியில் பீம்ஷன் ஆதர்சா மேல்நிலைப்பள்ளி எந்த ஆண்டு கட்டப்பட்டது? இதற்கான பதில் 1969ஆம் ஆண்டு. இந்தியா நிதியுதவி செய்த பீம்சன் ஆதர்ஷ் மேல்நிலைப்பள்ளி கடந்த 1969ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. 12ஆம் வகுப்பு வரை உள்ள இப்பள்ளியில் பயிலும் மாணவர்களில் 55% பேர் பெண்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நேபாளத்தில் நாவல்பூர் மாவட்டத்தில் உள்ள தேவ்சுலியில் பீம்சன் ஆதர்ஷா மேல்நிலைப்பள்ளி தேவையான வகுப்பறைகளை கட்டுவதற்கு இந்தியா சார்பில் நேபாள ரூபாய் மதிப்பில் சுமார் 2.5 கோடி நிதி உதவி செய்து இந்தியா சார்பில் வழங்கப்பட்ட இப்பள்ளியில் கட்டடப் பணிகள் முடிவடைந்ததை அடுத்து இவை காணொலி காட்சி மூலம் திறந்து வைக்கப்பட்டன. சமீபத்தில் அமெரிக்க நாட்டில் எத்தனையாவது அதிபரை தேர்ந்தெடுக்க அங்கு தேர்தல் நடைபெற்றது? இதற்கான பதில் 45வது. அமெரிக்க நாட்டில் 45வது அதிபரை தேர்ந்தெடுப்பதற்காக நடைபெற இருந்த இந்த தேர்தல் அதிகாலை 6 மணிக்கும், அதாவது இந்திய நேரப்படி செவ்வாய்க்கிழமை மாலை 4:30 மணி அளவில் வாக்குப்பதிவும், மாலை 7 மணி அளவில், அதாவது இந்திய நேரப்படி புதன்கிழமை காலை 5:30 அளவில் நிறைவடைகிறது. தற்போதைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்பும் முன்னாள் துணை அதிபர் ஜோ பிடனும் போட்டியிடுகின்றனர். இந்த துணை அதிபர் பதவிக்கு இந்திய வம்சாவளியை சேர்ந்த கமலா ஹாரிஸ் போட்டியிடுவது இந்த தேர்தலின் முக்கிய அம்சமாகும். எந்த ஆண்டு முதல் தமிழக அரசு தமிழ் செம்மல் விருதுகளை வழங்கி வருகிறது? இதற்கான பதில் 2015. தமிழகத்தில் 2019ஆம் ஆண்டுக்கான தமிழ் செம்மல் விருதுகளுக்கு தேர்வு செய்யப்பட்ட 37 விருதாளர்களில் 19 விருதாளர்களுக்கு முதல்வர் எடப்பாடி கே பழனிசாமி விருதுக்கான விருது தொகை ரூபாய் 25,000க்கான காசோலை மற்றும் தகுதியுரை வழங்கி பொன்னாடை அணிவித்து சிறப்பித்தார். தமிழக அரசு 2015ஆம் ஆண்டு முதல் தமிழ் செம்மல் விருதுகளை வழங்கி சிறப்பித்து வருகிறது. அடுத்ததாக இந்திய இராணுவ தலைமை தளபதி யார்? இதற்கான பதில் எம் நரவனே. இந்திய இராணுவ தலைமை தளபதி எம் நரவனே 3 நாள் பயணமாக புதன்கிழமை நேபாளம் செல்கிறார். 4 நாடுகளில் கடற்படைகள் பங்கேற்கும் மலபார் கடற்படை கூட்டுப்பயிற்சி எங்கு நடைபெற உள்ளது? இதற்கான பதில் அரபிக்கடல். அந்த 4 நாடுகள் என்னென்னா இந்தியா, அமெரிக்கா, ஜப்பான், ஆஸ்திரேலியா ஆகிய 4 நாடுகளின் கடற்படைகள் பங்கேற்கும் மலபார் கடற்படை கூட்டுப்பயிற்சி ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினம் கடற்பகுதியில் 3ஆம் தேதி தொடங்கி 4 நாட்கள் நடைபெற உள்ளது. நவம்பர் 3ஆம் தேதி தொடங்கிய முதல் கட்ட பயிற்சி 6ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. இரண்டாம் கட்ட பயிற்சி அரபிக்கடலில் வரும் 17ஆம் தேதி தொடங்கி 20ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. அடுத்ததாக, மின்சார வாகனங்களுக்கு 100% மோட்டார் வாகன வரி விலக்கு அளிப்பதாக எந்த மாநில அரசு சமீபத்தில் அறிவித்துள்ளது? இதற்கான பதில் தமிழ்நாடு. சமீபத்தில் கடற்கரையோர காவல் படையில் இணைக்கப்பட்ட C-452 கப்பலை வடிவமைத்த கட்டிய நிறுவனம் எது? இதற்கான பதில் L&T நிறுவனம். கடலோர காவல் படையில் இணைக்கப்பட்ட C-452 கப்பலை வடிவமைத்தது L&T நிறுவனமாகும். கார்னிகா கப்பல் போக்குவரத்து எந்த இரு நாடுகளுக்கிடையே இயங்கிக் கொண்டிருக்கிறது? இதற்கான பதில் இந்தியா துபாய். இந்தியா துபாய் இடையே கார்னிகா கப்பல் போக்குவரத்து நிரந்தரமாக நிறுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்ஸ் நிறுவனம் இரண்டாவது தவணையாக எத்தனை ரஃபேல் வாகன விமானங்களை இந்தியாவுக்கு வழங்கியது? இதற்கான பதில் 3. விமானப்படைக்கு வலு சேர்க்கும் வகையில் பிரான்சில் இருந்து மேலும் 3 ரஃபேல் ஜெட் விமானங்கள் இந்தியா வரவுள்ளது. நவீன போர் விமானமான ரஃபேல் ஜெட் விமானத்தை கொள்முதல் செய்ய இந்திய அரசு பிரான்ஸ் நிறுவனத்துடன் சுமார் 59,000 கோடி ரூபாயில் 36 விமானங்கள் வாங்க இந்த ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளது. முதல் தவணையாக ஜூலை மாதம் 5 விமானங்களை வழங்கியது. அடுத்ததாக, மிஷன் சாகர் இரண்டாம் திட்டத்தின் கீழ் சூடான் துறைமுகத்திற்குள் நுழைந்த இந்திய போர்க்கப்பல் எது? இதற்கான பதில் ஐராவத். மிஷன் சாகர் இரண்டாம் திட்டத்தின் கீழ் இந்திய போர்க்கப்பலான ஐராவத் சூடான் நாட்டில் வாழும் மக்களுக்கு உதவும் வகையில் 100 டன் உணவுப் பொருட்களுடன் பயணம் மேற்கொண்டது. கடந்த மே ஜூன் மாதங்களில் மிஷன் சாகர் ஒன்றாம் திட்டத்தின் கீழ் இந்தியாவிலிருந்து மாலத்தீவுகள், மொரீஷியஸ், மடகாஸ்கர் மற்றும் கோமோரோ நாடுகளுக்கு உணவுப் பொருட்களும் மருந்து பொருட்களும் வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் ஏற்றுமதி சென்ற அக்டோபர் மாதத்தில் எத்தனை சதவீதம் சரிவை சந்தித்துள்ளது? இதற்கான பதில் 5.4%. இந்தியாவின் ஏற்றுமதி சென்ற அக்டோபர் மாதத்தில் 5.4% சரிவை கண்டு 2482 கோடி டாலராக உள்ளது. அக்டோபர் காலகட்டத்தில் நாட்டின் இறக்குமதியும் 11.56% சரிந்து 3360 கோடி டாலராக உள்ளது. குடிமை பொருள் கடத்தல் பிரிவு தடுப்பு பிரிவு டிஐஜியாக இருந்த MS Jafar Sait IPS தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை இயக்குநராக பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். சென்னை ரயில்வே துறை டிஜிபியாக இருக்கும் சைலேந்திர பாபு கூடுதலாக குடிமைப் பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு டிஜிபியாக பதவி வகிப்பார்.
அடுத்ததாக தமிழகத்தில் உள்ள 1.04 கோடி வீடுகளுக்கு மத்திய அரசின் ஜல் ஜீவன் திட்டத்தின் கீழ் 2023ஆம் ஆண்டுக்குள் குடிநீர் இணைப்பு வழங்கப்படும் என உள்ளாட்சித்துறை அமைச்சர் SP Velumani தெரிவித்தார். இதன் மூலம் மத்திய அரசால் நிர்ணயிக்கப்பட்ட 2024ஆம் ஆண்டுக்குள் முன்னதாகவே தமிழகத்தில் ஜல் ஜீவன் மிஷன் திட்டம் நிறைவேற்றப்படும். சென்னை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனை நோய் குறியியல் துறை மற்றும் ஆய்வகத்துக்கு NABL ISO சர்வதேச தர சான்று அளிக்கப்பட்டுள்ளது. அரசு மருத்துவமனை ஒன்றுக்கு இத்தகைய சான்று வழங்கப்படுவது மாநிலத்திலேயே இதுவே முதன்முறையாகும். தில்லியில் புதிய நாடாளுமன்றம், மத்திய தலைமைச் செயலகம் ஆகிய கட்டடங்கள் அமையும் சென்ட்ரல் விஸ்டா திட்டத்தால் பல அமைச்சர்களின் வாடகை செலவு மிச்சமாகும் என்று உச்சநீதிமன்றத்தில் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. IPL உட்பட அனைத்து விதமான கிரிக்கெட் போட்டிகளில் இருந்தும் ஓய்வு பெறுவதாக ஆஸ்திரேலிய வீரர் வாட்சன் செவ்வாய்க்கிழமை அறிவித்தார். 59 டெஸ்டுகள், 199 ஒருநாள் போட்டிகள் மற்றும் 56 T20 போட்டிகளில் விளையாடிய ஆஸ்திரேலிய வீரர் ஷேன் வாட்சன் கடந்த 2016 மார்ச் மாதம் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்தார். இத்துடன் இன்றைக்கான நடப்பு நிகழ்வுகள் முடிவடைகிறது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வெற்றி சிறகுகள் வாலண்டினா. Thanks for வாட்சிங்.